இந்த மாநாடு பல உறுதிமொழிகளை தமிழ் சமூகத்திற்கு வழங்க இருக்கிறது. தேர்தலுக்கு அப்பாற்பட்ட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டின் திசை வழியை, அரசியல் திசை வழியை, பண்பாட்டின் திசை வழியை, பொருளாதார திசை வழியை முடிவு செய்திருக்கின்றன. நமது மொழி அரசியலை முடிவு செய்திருக்கின்றன. தமிழினத்தின் உரிமைகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு தமிழினத்தின் வரலாறு வேறு. ஐயாயிரம் ஆண்டுகளாக இனப்படுகொலை சந்திக்காத ஒரு இனம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நம் கண் முன்னே ஒரு இன அழிவை சந்தித்தது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் தமிழர்களை இழந்திருக்கின்றோம். அந்த அழிவு இப்பொழுது இந்திய துணைக்கண்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டிற்கும் நடக்கிறதோ என்கின்ற ஐயம் நமக்கு இருக்கிறதா இல்லையா? இந்த இடத்தில் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்வாதார உரிமைகள் மறுக்கப்படுகின்றன, கல்வி உரிமைகள் மறுக்கப்படுகின்றன, பண்பாட்டு உரிமைகள் மறுக்கப்படுகின்றன, மொழி உரிமைகள் மறுக்கப்படுகின்றன என்றால் இந்த இனம் அடிமைப்பட்ட இனம் என்றுதானே இந்த அரசுகள் நினைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் தான் இதை மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியில் தான் நாம் ஒன்று திரண்டு இருக்கின்றோம். நாம் கூடிக்கொள்வதற்காக இங்கு வரவில்லை தோழர்களே. இன்றுதான் நாம் அணியமாகி இருக்கின்றோம். இந்த படை இப்பொழுது தோள் தட்டி கிளம்பி இருக்கிறது. இந்த மண்ணில் நின்று கொண்டு பெரியார் சிலை உடைக்கிறான் என்று சொல்லுகிறான் ஒருவன். பெரியார் சிலைக்கு மாலை போட்டால் தேசிய பாதுகாப்பு சட்டம் என்று சொல்லுகிறது அரசு. அதை, அந்த அரசியலை நாம் வேறறுக்க வேண்டும் என்று சொல்லி தான் திரண்டு நிற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மூலையிலும் இருக்கக்கூடிய பெரியாரிய தோழன் இன்று உணர்வெழுச்சியினோடு ஒன்றை உணர்ந்திருப்பான், நாம் தனித்து இல்லை, நாம் பெரும் படையாக நிற்கிறோம். இனி தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேயாவது மதவெறி அரசியலோ, சாதி வெறி அரசியலோ, பெண்ணடிமை தனத்திற்கான கூறுகளோ எழுமென்றால் இந்த கரும்படை அதை அழித்து நிற்கும், அதை எதிர்த்து நிற்கும். நமக்கான வாழ்வாதாரத்தை, நமக்கான மொழியை, நமக்கான பண்பாட்டை, நமக்கான பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டியிருக்குது. பத்து பன்னிரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் இந்த வைதிக மரபினர், வேத மரபினர் ஆக்கிரமித்தார்கள். அதுபோல இப்பொழுது நாட்டார் தெய்வ கோவில்களையும் ஆக்கிரமித்து அங்கு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாரியம்மன் கோவிலும் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்துத்துவ பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது பெண்களிடத்துல. ஒவ்வொரு இடத்திலும் இந்துத்துவம் காலை நுழைத்துக் கொண்டிருக்கிறது, வாளை நுழைத்துக் கொண்டிருக்கிறது. கல்வி அரங்குகளிலே, நமது பாட திட்டங்களிலே, நமது குழந்தைகளின் மூளைகளை காவி சாயத்தை பூசுவதற்காக இந்தியத்திலே இந்தித்துவ அரசியலை நுழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தடுக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, சூத்திரன் சொத்து சேர்த்துக்க கூடாது, சூத்திரன் சேர்த்த சொத்தை திருடிக் கொள்ளலாம் என்கின்ற மனு தர்மத்தை நேரடியாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். தமிழனுடைய நிலத்தை எடுக்கக்கூடிய அந்த துணிச்சல் எங்கிருந்து வருகிறது என்றால் மனு தர்மத்தின் அரசியலிலிருந்து வருகிறது, ஏகாதிபத்திய அரசியலிருந்து வருகிறது. மனு தர்மத்தில் எழுதியிருக்கிறார்கள், சூத்திரன் சூத்திரன் சொத்து சேர்க்கக்கூடாது, அப்படி சேர்த்த சொத்தை பார்ப்பன திருடிக் கொள்ளலாம் என்று மனு தர்மம் சொல்லுகிறது. அதைத்தான் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நம் எட்டு வழிச்சாலையிலிருந்து, மீத்தேன் திட்டத்திலிருந்து, இங்கே கெயில் திட்டத்திலிருந்து அத்தனை திட்டங்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சூத்திரர்களாகிய நம்முடைய நிலங்கள் இந்த அரசினால் பறிக்கப்பட்டு பணியாட்களிடம் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா இல்லையா? தமிழ்நாட்டில பொருளாதார வளங்கள் அனைத்தும் பணியாக்கு கொடுக்கப்படுகிறது. ஆக நாம் பல வழிகளிலே பல முனைகளிலே தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறோம். அதை எதிர்த்து நிற்கக்கூடிய அரசியல் உறுதிமொழி இந்த இடத்துல மேற்கொள்ள வேண்டும். நாம் செய்ய விரும்பக்கூடிய ஒரு செயல் எதுவென்றால், தந்தை பெரியார் பேசாத நாள் இல்லை, பேசாத நாள் இல்லை. ஒவ்வொரு நாளும் இந்த மக்களை அரசியல் படுத்திக் கொண்டே இருந்தார். நாம் அதை தீவிரப்படுத்த வேண்டும் தோழர்களே. இத்தனை இயக்கங்கள் இங்கே ஒன்றாய் திரண்டிருக்கின்றோம். இருநூறுக்கும் அதிகமான இயக்கங்கள். இதற்கு மேல் என்ன துணிச்சல் வேண்டும் நமக்கு? இதற்கு மேல் என்ன பாதுகாப்பு வேண்டும் நமக்கு? மக்கள் நம்மோடு நிற்கிறார்கள், மக்கள் நம்மோடு நிற்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியது தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மூலை முடுக்கிலும், ஒவ்வொரு நகரிலும், ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு பெருநகரங்களிலும் நாம் பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் தோழர்களே. அரசியலை மக்களிடத்துல பேச வேண்டும். ஊடகங்களில் நமக்கு இடமில்லை, இங்கே இருக்கிற கல்விச்சாலைகள் நமக்கு இடமில்லை. நமக்கு அடக்குமுறைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அனைத்து பிரச்சாரங்களும் இந்துத்துவமயமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பொதுக்கூட்டங்களை நாம் நடத்தியாக வேண்டும். மக்களிடத்தில் நாம் அரசியல் பேச வேண்டியது இருக்கிறது. இதைத்தான் தந்தை பெரியார் செய்தார். ஒவ்வொரு மூலையிலும், ஒவ்வொரு தெருவிலும், ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு ஊரிலும் நாம் அரசியல் பேச வேண்டும். தேர்தல் அரசியல் என்பது ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் வசைபாடுவது என்று மட்டுமே பொதுக்கூட்ட மேடையாக மாறிவிட்ட இந்த காலகட்டத்தில் மக்களை அரசியல் படுத்தக்கூடிய கூட்டங்களை நாம் அனைவரும் ஒன்று திரண்டு நடத்த வேண்டும். இந்த மாநாடு ஒன்றை சாதித்திருக்கிறது. வெறும் தலைவர்களை மட்டும் மேலே திரட்டவில்லை, தலைவர்களை மட்டுமே இங்கே இணைக்கவில்லை. இங்கே நடந்த இணைப்பு என்பது ஒவ்வொரு கிராமம் தோறும் இணைப்பு நடந்திருக்கிறது, ஒவ்வொரு ஊர் தோறும் இணைப்பு நடந்திருக்கிறது, ஒவ்வொரு மாவட்டம் தோறும் இணைப்பு நடந்திருக்கிறது. அந்த இணைப்பை தான் நாம் அரசியலாக பார்க்கிறோம். அதுதான் அடித்தட்டிலே இருந்து கிளம்பக்கூடிய அரசியலாக இருக்கிறது. நீங்க உங்க ஊர்ல, உங்க மாவட்டத்துல, உங்க நகரத்துல இருக்கக்கூடிய சக தோழர்களை அடையாளம் கண்டு நாம் அனைவரும் கூட்டு இயக்கமாக அந்த ஊரிலே, அந்த நகரத்திலே, அந்த கிராமத்திலே அரசியலை செய்ய வேண்டும், அரசியலை பேச வேண்டும், பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும், போராட்டங்களை நடத்த வேண்டும் என்ற உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு இடத்துல நம்ம பேசணும், ஒவ்வொரு மக்களிடத்தில் கொண்டு சேர்த்த வேண்டும். இந்துத்துவ அரசியல் என்பது இங்கே குழந்தைகளிடமிருந்து அனைத்து தளங்களிலும் விரிந்து கொண்டிருக்கிறார்கள். மிக நுணுக்கமாக அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை எல்லாம் வீழ்த்துகின்ற வகையிலே தமிழ்நாடு முழுவதும் நாம் பிரச்சாரத்தை தீவிர தீவிரப்படுத்த வேண்டியது இருக்கிறது. நமது நிறம் கருப்பு, நமது நிறம் நீலம், நமது நிறம் சிவப்பு. நாம் கருஞ்சட்டை படை கூட்டத்தை மட்டும் நடத்தவில்லை, பேரணி மட்டும் நடத்த நடத்திவிட்டு நிறுத்திவிட போவதில்லை தோழர்களே. நீலச்சட்டை பேரணியும் நாம் நடத்த வேண்டும், சிகப்பு சட்டை பேரணியும் நடத்த வேண்டும். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் மார்க்ஸ், இவர்களுடைய அரசியல் தத்துவங்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் முற்போக்கு அரசியல் கிடையாது. இந்த அரசியலை எல்லாம் உள்வாங்கிய தமிழீழ விடுதலை புலிகள் தமிழீழத்திலே ஒரு முற்போக்கு அரசியலை கட்டி எழுப்பினார்கள், ஒரு தன்னாட்சி அரசியலை கட்டி எழுப்பினார்கள். அங்கே சாதி கிடையாது, மதவெறி கிடையாது, வர்க்க பேதம் கிடையாது. அங்கே சுதந்திர அரசை கட்டி எழுப்பினார்கள். அதைத்தான் இந்த ஆரிய பார்ப்பனி அரசு சிதைத்தது, மக்களை கொன்றளித்தது. திரும்பவும் இந்த துணைக்கண்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு முற்போக்கு அரசியலை கட்டி எழுப்பதற்குரிய வலிமை தமிழ்நாட்டிலே தமிழர்களிடத்திலே இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், இந்த மூன்று தத்துவங்களும் தமிழர்களிடத்திலே ஒவ்வொரு வீதி தோறும் முழங்கப்பட்டிருக்கின்றன, ஒவ்வொரு வீதி தோறும் பேசப்பட்டிருக்கிறது, புத்தகங்களாக பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே தோழர்களே, நாம் செய்ய வேண்டியது இந்த கருத்தியல்களை, இந்த முற்போக்கு சித்தாந்தங்களை மக்களிடத்திலே, இளைஞர்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே, குழந்தைகளிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டிய பணியை மட்டும் செய்தால் போதும்.
தமிழின உரிமை மீட்பு மாநாடு என்கின்ற மாநாட்டில் இன்றைக்கு நாம் சங்கமித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நாம் அறிவித்திருக்கிறோம். ஆனால் இந்த மாநாட்டை பார்க்கிற வரை, இந்த மாநாட்டை பொறுத்தவரை நான் இந்த மாநாடு என்ன தலைப்பிலே நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறேன் என்று சொன்னால், இந்த மாநாடு பார்ப்பனர் அல்லாதோர் மாநாடு என்கின்ற தலைப்பின் கீழ் இந்த மாநாடு எழுச்சிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்ப்பனர்கள் அல்லாதோரை தந்தை பெரியார் யாருக்காக போராடினார்களோ, தந்தை பெரியார் யாருக்காக தன் ஆயுள் நாள் ஆயுள் முழுவதும் போராடினாரோ அந்த வகுப்பை சார்ந்த மக்களை இன்றைக்கு ஒரே அணியிலே நாம் திரட்டி இருக்கிறோம். தோழர்களே, ஏன் இது பார்ப்பனர் அல்லாதோர் மாநாடு என்று சொல்கிறோம் என்று சொன்னால், தந்தை பெரியாரை பார்ப்பனர்கள் தான் ஒரு எதிரியாக இங்கே சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், தந்தை பெரியார் எதிரிதான். யாருக்கு எதிரி? பார்ப்பனர்களுக்கு எதிரி, இங்கு இருக்கக்கூடிய இந்துத்துவத்திற்கு எதிரி. ஏன் பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்தார்? பார்ப்பனர்கள் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்துத்துவ காவி பயங்கரவாத கும்பல் இன்றைக்கு தமிழகத்திலே முற்போக்கு பேசுகிற எல்லோரையும் ஜீரணித்துக் கொண்டிருக்கிற அல்லது தன்னை உள்வாங்கிக் கொண்டிருக்கிற தலைவர்களாக இன்றைக்கு இந்துத்துவ சக்திகள் எல்லோரையும் அரவணைக்க முடிகிறது. ஆனால் தமிழகத்திலே தந்தை பெரியார் என்கின்ற ஒரு தலைவரைத்தான் இன்றைக்கு வரைக்கும் இந்துத்துவ கும்பல் பெரியார் என்கின்ற பெயரை கேட்கிற போதுதான் அவர்கள் அச்சப்படுகிறார்கள். ஏன் அவர்கள் அச்சப்படுகிறார்கள் என்று சொன்னால் தோழர்களே, தந்தை பெரியார் வெறுமனையாக கடவுள் மறுப்பாளராக, தந்தை பெரியார் வெறுமனையாக பகுத்தறிவாளர்களுக்கு மட்டுமான தலைவராக இல்லை. மாறாக இன்றைக்கு இந்துக்களின் தேசம் என்று சொல்லுகிறார்களே, இல்லாத கருத்தாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் இந்துக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த இந்துக்களுக்கெல்லாம் நாம் தான் அத்தாரிட்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோ இந்துத்துவ கும்பல்களோ இந்துக்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த பெரும்பான்மை மக்களை பற்றி கிஞ்சித்தும் அவர்கள் கவலைப்பட்டதாக இல்லை. ஆனால் தந்தை பெரியார் தான் இந்துக்கள் என்று நீங்கள் அழைக்கப்பட்டாலும் நீங்கள் இந்துக்கள் அல்ல, ஆனால் இந்துக்கள் என்று அழைக்கப்படுகிற உங்களுக்கெல்லாம் போராடுகிற கடமை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி தந்தை பெரியார் தான் இந்துக்களுக்காக போராடிய தலைவராக தந்தை பெரியார் இருக்கிறார். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் தோழர்களே, நீதி கட்சியினுடைய தொடக்க காலத்திலிருந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை நீதி கட்சி இங்கே முன்மொழிந்தது, நடைமுறைப்படுத்தியது. வெறும் மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்கள் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கிற இதர மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறிக்கிறார்கள், கல்வியை பறிக்கிறார்கள், வேலை வாய்ப்பை பறிக்கிறார்கள். எனவே சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்பதுதான் சமூக நீதி கோட்பாடு என்கின்ற அடிப்படையிலே நீதி கட்சி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை அமுல்படுத்தியது. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை தடை செய்ய வேண்டும் என்று இந்துக்களுக்கு, அவர்கள் சொல்லப்படுகிற இந்துக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சமூக நீதிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே சென்று பார்ப்பனர்கள் வாதாடி நீதி கட்சி வழங்கிய, திராவிட இயக்கங்கள் வழங்கிய அந்த இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றம் வரை சென்று அவர்கள் தடை செய்தார்கள். அதுவரை மூன்று சதவீதமே இங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிற பார்ப்பன பயங்கரவாத கும்பல் உச்ச நீதிமன்றம் சென்று தொண்ணூத்தி ஏழு சதவீத பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு வழங்கிய அந்த அடிப்படை உரிமைகளை, அந்த சமூக நீதிகளை அவர்கள் பறித்தெடுத்தார்கள் என்பது வரலாறு. இன்றைக்கு பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு கிடைந்த சமூக நீதியை பறித்தவர்கள் பார்ப்பனர்கள். ஆனால் இன்றைக்கு பெரியாரால் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கான தலைவராக ஏன் முன்மொழிகிறோம் என்று சொன்னால், அந்த இடஒதுக்கீடு மறுக்கப்பட்ட பிறகு, உச்ச நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட பிறகு தந்தை பெரியார் என்கின்ற ஒரு தலைவன் தான் இந்திய வரலாற்றிலேயே தமிழகத்திலே முதன் முதலாக மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தி இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை அனைத்து மக்களுக்குமான சட்டமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருக்கிற இந்த இது அநீதியானது என்று சொல்லி தமிழகத்திலே ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி இங்கே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை முதல் முதலாக திருத்தம் செய்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
முதன் முதலாக இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் யாருக்காக திருத்தம் செய்தார்கள்? நாம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, பார்ப்பனர் அல்லாதோர் எல்லாம் சமூக நீதியை பெற வேண்டும், பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் சமுதாயம் எல்லாம் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே அனைத்து உரிமைகளையும் பெற வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த பார்ப்பனர் அல்லாத ஒரு சமுதாயத்திற்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதை போலவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவராக இங்கே முன்னிறுத்தப்படுகிறார். ஆனால் எப்படி தந்தை பெரியார் பார்ப்பனர் அல்லாதோர் என்கின்ற அனைத்து சமுதாயத்திற்கும் போராடினாரோ அதை போலத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பார்ப்பனர் அல்லாத அனைத்து சமுதாயத்திற்குமான தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் போராடினார் என்பது வரலாறு. எனவேதான் இந்த புரிதலை ஏனென்று சொன்னால் தந்தை பெரியார் என்று சொன்னாலே கடவுள் மறுப்பாளர் என்று சுருக்கி பார்க்கிறோம், தந்தை பெரியார் என்று சொன்னாலே பகுத்தறிவாளர்களுக்கான தலைவர் என்று சுருக்கி பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் தோழர்களே, நாம் தந்தை பெரியார் யாருக்கு எதிராக போராடினார்? பார்ப்பனர்களுக்கு எதிராக. பார்ப்பனர்களுக்கு எதிராக ஏன் போராடினார் என்று சொன்னால், பார்ப்பனர்கள் இந்த மண்ணை இந்துத்துவ அந்த பார்ப்பன பயங்கரவாத கருத்தாங்க கருத்தாக்கங்களை இந்த மண்ணிலே விதைக்க செய்து இந்த நாட்டை இந்துத்துவ நாடாக அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அகண்ட பாரதம் என்கின்ற அந்த அகண்ட பாரதம் என்கின்ற அந்த கருத்தை அவர்கள் இந்துத்துவ கட்டுப்பாட்டிற்கு கீழே கொண்டு வந்து இந்த நாட்டை இந்து நாடாக, இந்துத்துவ நாடாக மாற்றுகிற முயற்சியிலே பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். அந்த பார்ப்பனர்களுடைய அந்த கொள்கை வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற பார்ப்பனர் அல்லாதோரெல்லாம் அடிமையாக கிடப்பார்கள். இதுதான் இந்த வரலாற்றினுடைய அடிப்படை. எனவே பார்ப்பனர் அல்லாதோர் அல்லாத அனைத்து வகுப்பாரையும் அடிமை நிலையிலிருந்து மீட்டெடுத்த தலைவர் தான் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது.
இங்கே நம் எதிரிகளை பற்றி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதிரிகள் சாமானியப்பட்டவர்கள் அல்ல. புஷ்யமித்திர சுங்கன் காலம் கிமு நூற்றி எண்பத்தி ரெண்டு, அந்த காலம் முதல் அவன் மட்டும்தான் பார்ப்பனன் நாட்டை ஆண்டான். ஆனால் அவனுடைய வம்சம் அறுபது ஆண்டுகள் ஆண்டது, சுங்க வம்சம். அன்றைய போடப்பட்ட விதையை வலிவாக ஊனி ராமராஜ்யத்தை இந்தியாவிலே அமைக்க வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் கோரிக்கை. காந்தியார் முப்பது ஜனவரி நாற்பத்தி எட்டிலே சுள்ளு சுட்டுக் கொல்லப்பட்டார். அடுத்த பிப்ரவரி நாற்பத்தி எட்டு பிப்ரவரியிலே பூனாவிலே ஆர்எஸ்எஸ் கமுக்க கூட்டம், ரகசிய கூட்டம் போட்டார்கள். அந்த கூட்டத்துக்கு மகாத்மா புலே போயிருந்தார், வெளிப்படையாக போயிருந்தார். ஒரு பார்ப்பான் வெள்ளைக்காரனை கொல்லுவதை நேரில் பார்த்தார் அவர். ஆனால் அவனை தப்பிக்க வைத்தார். அந்த நன்றி கடனுக்காக அந்த பார்ப்பான் அவரை அந்த கூட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போனான். அங்கே தான் முத முதல்ல தீர்மானம் பண்ணாங்க. நீங்கள் வரலாற்றை நல்லா புரிஞ்சுக்கணும். பார்ப்பனர்கள் இடங்கொண்ட வரலாற்றை, நிலை பெற்ற வரலாற்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன திட்டம் போட்டார்கள்? தீர்மானம் என்ன போட்டார்கள்? நாம் சமூகத்தின் எல்லா பகுதிகளிலும் ஊடுருவ வேண்டும். அரசு அலுவலர்கள், காவல்துறை, இராணுவம், செய்தித்துறை எல்லாவற்றிலையும் பெண்கள், ஆண்கள், மாணவர்கள் எல்லாத்திலையும் ஊடுருவணும். நாம் அப்போதுதான் கிபி ரெண்டாயிரத்தில் ராம் ராமராஜ்யம் அமைக்க முடியும் என்று தீர்மானமே போட்டார்கள். இது பலர் படித்திருக்கலாம், ஆர்எஸ்எஸ் வரலாற்றில் இருக்கிறது. நான் அந்த இடத்துக்கே போயிருந்தேன், பூனாவுக்கும் போயிருந்தேன், புலே பிறந்த வீட்டுக்கு, அந்த கூட்டம் நடந்த இடத்துக்கு, நாக்பூருக்கும் போயிருந்தேன், ஆர்எஸ்எஸ் தலைமை இடத்துக்கு எழுபத்தி ஒன்பதில். அப்போது பார்ப்பனர்கள் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிறார்கள். வருங்காலத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டம் போடுறான். இன்றைக்கு வென்றானா தோற்றானா என்பது பேச்சல்ல, வெல்லுவானா தோற்பானா என்பதுதான் நம்முடைய கேள்விக்குறி. அதுக்கு என்ன பண்ணணும்? நாம எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் குறிப்பிட்டதைப் போல தந்தை பெரியாரை சிக்கன பிடித்துக் கொள்ள வேண்டும். பெரியார் அவர்கள் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காங்கிரஸ் மாநாட்டில் பெரியாரும் வரதராஜ நாயுடுவும் தீண்டாமை ஒழிப்பு தீர்மானம் கொண்டு போனார்கள்.
பார்ப்பனர்கள் கட்டுப்பாடா தலைமை தாங்கின Vasudeva Iyer, S S Srinivasa Iyengar, C Rajagopalachari எல்லாரும் கட்டுப்பாடாக இருந்தாங்க. இது அரசியல் கட்சி. நீங்கள் சொல்வது மதம் சார்ந்த செய்தி. அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியும். அவருக்கு பெரியாருக்கு கோபம் வந்தது பாருங்க. ராத்திரி பொதுக்கூட்டத்தில் இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ரெண்டு நல்லா குறித்து வச்சுங்க. இது பலருக்கு நம்ம தோழர்களுக்கு தெரியாது. அன்றைக்கு இரவு காங்கிரஸ் கூட்டத்தில் முதல் முதலில் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ராமாயணமும் மனுஸ்மிருதியும் தான் வருணாசிரமத்தையும் தீண்டாமையும் நிலைக்க வைக்கிறது, இதை கொளுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் மேடையில் பேசினார். எவ்வளவு தைரியம் இருக்கும். பதிவு பண்ணிருக்கிறேன். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மார்க்ஸ் சொன்னால் ஆயிரத்தி எட்டுநூற்றி ஐம்பத்தி மூணு மே மாதம் சொன்னான், எழுதணும். மனுநீதியில் பத்தாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ரெண்டாவது சூத்திரத்தில் இன்றைக்கும் இழிஜாதி மக்கள், இந்தியாவில் இருக்கிற இழிஜாதி மக்கள் எந்த பிரதி பிரயோஜனமும் கருதாமல் மேல்ஜாதிக்காரனுக்கு உழைத்தால் மோட்சத்துக்கு போகலாம் என்று நம்புகிறார்கள். This is found in Manusastra chapter ten shloka sixty two என்று மேற்கோள் காட்டினார். அப்ப பெரியாருக்கு முன்னாலே மார்க்ஸ் சொல்லியிருக்கிறான். பெரியாரு முத முதல்ல இருபத்தி ரெண்டு தான் பேசினார். அதை பத்தொன்பது பன்னெண்டு எழுபத்தி மூணுல கடைசி கூட்டம் வரைக்கும் அதை வற்புறுத்தினார், வற்புறுத்தி பேசினார். இப்போ நாம் என்ன பண்ணணும்? பெரியார் பேசின மாதிரி நாம் இந்த செய்திகளை, ராமாயண பாத்திரங்கள் பெரியார் எழுதினது, நான் எழுதினது சில நூல்கள் இங்கே விற்கிறாங்க. ராமாயண பாத்திரங்கள், கந்தபுராணமும் ராமாயணமும் ஒன்றே அப்படிங்கிற புத்தகமெல்லாம் பெரியார் எழுதினது. நான் எழுதின சில புத்தகங்கள் ராமாயணத்தை பற்றி. அப்போது நாம் ராமாயணத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிற கருத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். அதை போலவே மனு சாஸ்திரத்தை காப்பாற்றுறது தான் இன்றைய அரசியல் சட்டம். இதை பற்றி நீதிபதி ஹரி பரந்தாமன் அவர்கள் குறிப்பிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.